அழகர் ஆத்துல இறங்குற நிகழ்ச்சி. அங்க அழகர் ஆத்துல இறங்கிட்டு இங்க வருவாரு. இந்த இடம் பேர் வந்து தேனூர் மண்டபம். அந்த தேனூர் மண்டபத்துலதான் நம்ம இப்ப இருக்கோம். இது வைகை ஆத்துக்குள்ள இருக்கிற ரொம்ப உயரமான ரொம்ப அழகான ஒரு மண்டபம். மெட்ராஸ் ஹைகோர்ட்டினுடைய மதுரை பெஞ்ச் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டை வைகையை எப்படி காப்பாத்த போறீங்க, பொல்யூஷனுக்கான காசஸ் மட்டும் எங்களுக்கு தேவையில்லை, அதுக்கான கலெக்டிவான சொல்யூஷன் சால்வ் பண்றதுக்கு என்ன வச்சிருக்கீங்க, அந்த ஆக்ஷன் பிளானோட வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Industrial waste, medical waste, domestic வேஸ்ட்னு பல வேஸ்டுகள். இந்த விஷயங்கள்லாம் கேட்கும் போது ரொம்ப அலாமிங்காவும் இருக்கு, ரொம்ப ஷாக்கிங்காவும் இருக்கு. இதை பத்தி ஸ்டடி பண்ணிக்கிட்டு இருக்க தமிழ்தாசன் நம்ம கூட இருக்காரு. வணக்கம் தமிழ்தாசன்.
வணக்கம்.
அதாவது நீங்க எதுக்காக இந்த ஸ்டடியை எடுத்தீங்க, இது எத்தனை நாளான ஸ்டடி, எத்தனை பேர் நீங்க இதை வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாமே விளக்கமா சொல்லுங்க.
இது மதுரை இயற்கை பண்பாட்டு அறக்கட்டளை, மதுரை நேச்சர் கல்ச்சுரல் ஃபவுண்டேஷனுங்கிற அமைப்பு.